Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் வீட்டில் தோசை மாவு இல்லாதப்போ சட்டுன்னு செய்யக்கூடிய உடனடி தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக, சாஃப்டாக, ரொம்ப டேஸ்டியாக, அருமையாக இருக்குங்க. இது கூடவே சைட் டிஷ்ஷாக ஒரு சூப்பரான சட்னியும் பார்க்க போகிறோங்க. இந்த ரெண்டோட காம்பினேஷனில் சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இன்ஸ்டன்ட் தோசை செஞ்சிடலாம். இப்போ நான் செய்கிற அளவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 தோசை கிட்ட வருங்க. ஒரு மிக்சி ஜாரில் 3 காஞ்ச மிளகாய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 லிட்டருடைய கப்பில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு, வறுத்தது வறுக்காது எது வேணாலும் பயன்படுத்தலாங்க. இது கூடவே 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை கப் அளவுக்கு தயிர். இது கூட ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு தடவை அரைச்சி விட்டுக்கலாம். கூடவே 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாமே மிளகாய், சீரகம் இது எல்லாமே நல்லா வந்து அரைப்படுற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் மாவை மாற்றிடலாம். இப்போது நம்ம மாவு வந்து கலந்து வச்சு உடனேவே நம்ம தோசை ஊற்ற போகிறோன்றனால ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா ஆப்ப சோடா சேர்க்காம ஒரு 2 மணி நேரம் கிட்ட மாவு இந்த மாதிரி கலந்து வச்சுட்டு புளிக்க வச்சதுக்கப்புறமா நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். நான் இப்போ உடனடியாக செய்கிறன்றனால ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ சட்னி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு பல்லு பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி, இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஈஸியான கொத்தமல்லி தேங்காய் சட்னி தாங்க செய்கிறோம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. இது ஒரு பவுலில் மாற்றிடலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தண்ணியும் இந்த சட்னியோடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். கடைசியாக இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, தாளிச்சாச்சு. நல்லா மணக்க மணக்க சட்னியும் ரெடி ஆயிருச்சு. நம்ம தோசை மாவு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாம். ஸ்டவ்வில் ஒரு தோசை கல் வச்சுக்கலாங்க. கல் லேசாக சூடானதும் நம்ம நார்மலாக எப்பயுமே நம்ம ஊற்றுற தோசை மாதிரியே நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றி இப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மெலிசாகவும் வரும். நீங்கள் சாஃப்டாக வேணும் அப்படின்னா ரொம்ப முருகலாகிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துடலாம். சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாங்க.
மேல் பக்கம் நல்லா வேகட்டும். அதே மாதிரி கொஞ்சம் லேசாக ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நம்ம எடுத்த அளவுக்கு தாராளமாக 8லேருந்து 10 தோசை கிட்ட வருங்க. நீங்கள் சின்ன சின்னதாக ஊற்றுறதா இருந்துச்சுன்னா இன்னும் கூடுதலாகவே வரும். இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் தோசை மாவு இல்லாதப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் இப்போ வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட் விட்டு திருப்பி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, இன்ஸ்டண்ட்டான தோசை ரெடி ஆயிருச்சு. எப்பயுமே நம்ம தோசை ஊற்றும் போது திருப்பி போட்டுட்டு ஸ்டவ்வுடைய ஃப்ளேம் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு அடுத்த தோசை ஊற்றிட்டு ஃப்ளேம் வந்து அதிகப்படுத்திக்கலாம். இப்போ நான் ரெண்டாவது தோசை ஊற்றிருக்கேன் பாருங்கள். நம்ம சோடா உப்பு சேர்த்தோன்றனால தான் இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக தெரியுது இல்லைங்களா, இந்த மாதிரி வரும். அப்போ தான் நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்கும். சுற்றி எண்ணெய் விட்டு ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இன்ஸ்டண்ட்டான உடனடி தோசையும் இது கூட சைட் டிஷ்ஷாக நல்லா சூப்பரான கொத்தமல்லி தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். காலையில் டிஃபனுக்கோ அல்லது நைட் டிஃபனுக்கோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் மாவு இல்லாதப்போ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசை மாவுலேயே நம்ம காரம் எல்லாம் சேர்த்துருக்கோன்றனால அதுவே நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. காரம் கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்றவங்க ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதே அளவுகளில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.